அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நமது வாழ்க்கையில் நாம் எடுக்கும் முடிவுகள் அடுத்த 7 தலைமுறையை பாதிக்கும் என்று சொல்வார்கள். இன்று நாம் காணும் கலாச்சார சீர்கேடு, குடிப்பழக்கம், போதைப்பொருள், தீய பழக்கங்கள், மற்றவர்கள் மீது நாம் காட்ட வேண்டிய கருணை, அன்பு, பாசம் இவைகளெல்லாம் குறைய காரணமாக இருப்பவைகளில் டிவி சீரியல்கள், நாடகங்கள், சினிமாக்கள் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. டிவி சீரியல்கள், நாடகங்கள், சினிமாக்களில் திரும்ப திரும்ப காண்பித்து இன்று குடிப்பழக்கம் சாதாரணமாகிவிட்டது. அதேபோல இன்று குடும்பங்களை, சமூகத்தை சீரழிக்கும் பல தீய பழக்கங்களுக்கும் டிவியும் சினிமாக்களும் தான் நுழைவாயில். எந்த அளவிற்கு போய்விட்டதென்றால், இன்று ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்வது சாதாரணம் என்று சொல்லும் டிவி நிகழ்ச்சிகளும் சினிமாக்களும் வந்து கொண்டிருக்கின்றன. இதில் மிகவும் கவலையான காரியம் என்னவென்றால், இந்த சினிமாக்களும் டிவி நிகழ்ச்சிகளும் நம்மையும் நமது குடும்பங்களையும் சமுதாயத்தையும் சீரழிக்கின்றன. ஒரு அபாயமான மனநிலைக்கு நம்மை கொண்டு போய் கொண்டிருக்கின்றன என்பதை கூட உணராமல் நமது பிள்ளைகளோடு பேரப்பிள்ளைகளோடு இந்த சாக்கடை நிகழ்ச்சிகளை, சினிமாக்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதில் ஒரு நிகழ்ச்சிதான் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் பிக் பாஸ் என்ற நிகழ்ச்சி. நமது கிறிஸ்துவ வாழ்க்கையில் குடும்பம் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றது. கடவுள் ஆதாமையும் ஏவாளையும் படைத்து அவர்களை குடும்பமாக ஆசீர்வதித்தார். இயேசு செய்த முதல் அற்புதம் கானாவூர் திருமணத்தில் தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றி அந்த மணமக்களை ஆசீர்வதித்தார். இன்று நாம் ஆலயங்களில் ஒரே குடும்பமாக கூடி நம்மை படைத்த இறைவனை ஆராதிக்கின்றோம். நமது மண்ணக வாழ்வை முடித்துவிட்டு விண்ணகம் செல்லும் பொழுது நாம் அனைவரும் அன்னை மரியாளோடும் புனிதர்களோடும் வானக தூதர்களோடும் இணைந்து ஒரே குடும்பமாக நம்மை படைத்த இறைவனை முகமுகமாய் தரிசித்து அவரை எக்காலத்திற்கும் ஆராதிக்கப் போகின்றோம். இவ்வாறாக நமது வாழ்க்கையில் குடும்பம் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றது. இந்த குடும்ப வாழ்க்கையை சீரழிக்கத்தான் பிக் பாஸ் போன்ற நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பப்படுகின்றன. பெரியவர்கள் நினைக்கலாம், இதனால் என்ன வரப்போகின்றது என்று. பெரியவர்களுக்கு தெரியும் எது நல்லது எது கெட்டது என்று. ஆனால் உங்கள் பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள், அவர்கள் டிவியிலும் சினிமாவிலும் எதை பார்க்கின்றார்களோ அதையே அவர்கள் மனதில் பதியும். நாளை அதை போலவே வாழ ஆரம்பிப்பார்கள்.
எனவே எனது தாழ்மையான வேண்டுகோள், இன்று நாம் எடுக்கும் ஒரு நல்ல முடிவு நாளை நமது தலைமுறையை பாதுகாக்க வேண்டும். தயவு செய்து நமது குடும்பத்தை சீரழிக்கும் பிக் பாஸ் போன்ற நிகழ்ச்சிகள், டிவி நாடகங்கள், சினிமாக்கள் பார்ப்பதை தவிருங்கள். நமது அறியாமையும் அலட்சியமும் அடுத்த தலைமுறையை பாதிக்கக்கூடாது. பின்வரும் இந்த வீடியோ பிக் பாஸ் நிகழ்ச்சி, சினிமாக்கள் எவ்வாறு நமது வாழ்க்கையை சீரழிக்கின்றன என்பதை தெளிவாக கூறுகின்றது. தயவு செய்து கடைசி வரை பாருங்கள். சில வார்த்தைகள் மிகவும் கடினமானதாக இருக்கும், ஆனால் தயவு செய்து பாருங்கள். நன்றி.
டியூட் அப்படிங்கிற படத்தையும் லோகா அப்படிங்கிற படத்தையும் நீங்கள் பார்த்துருக்கலாம். அதுலேயும் குறிப்பாக இப்போ சமகாலத்தில் வந்த இந்த படங்களில் பைசன், டீசல், டியூட் அப்படிங்கிறதுல பைசன் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு படம் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அதை விட ஹிட் அடித்த படம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டியூடு தான். டியூடு கதையே இல்லையேப்பா. சிம்பிளாக சொல்லப்போனால் காதலிக்கிற ஒரு பெண், அந்த பெண்ணுக்கு வேறொரு காதல் இருக்குது. அந்த காதலனுடன் இவன் கல்யாணம் பண்ணுனா அந்த பொண்டாட்டியை அவன் கூட நீ இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அனுமதித்து அதில் ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையும் சேர்த்து நான் உன்னுடைய காதலுக்காக இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு காதலனுடைய ஒரு கதை. கருமாந்திர மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதுதான் இப்போ இருக்கக்கூடிய ஒரு ட்ரெண்ட். இது ட்ரெண்டா இல்லை இதை நம்முடைய ஜென்னிசட் குழந்தைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குழந்தைகளிடம் இதை ரொம்ப பெரிய அளவில் புகுத்துகிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளே வர வேண்டும். அதற்கு இன்னொரு மிக முக்கியமான ஒரு காரணம் இருக்குது, பிக் பாஸ். முதல் பிக் பாஸை விட 9வது பிக் பாஸ் சகிக்க முடியலை அப்படிங்கிற ஒரு கமெண்ட்ஸ் ட்விட்டரில், சோஷியல் மீடியாவில் பகிரக்கூடிய அந்த கிளிப்ஸ் எல்லாம் எடுத்து பார்க்கும்போது என்னடா இவ்வளோ கேவலமாக போயிட்டீங்களேடா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தோன்றல் தான் வருகிறது. இதை ஏன் நான் இவ்வளோ சீரியஸாக இங்கே பேச போகிறேன் அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கிடுவீங்க. ஒருவேளை உங்களுக்கு குழந்தைகள் இருக்குது, நீங்கள் கல்யாணம் பண்ணி இப்போ தான் குழந்தைக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை நாளைக்கு ஒரு சமுதாயத்தை நினச்சி உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்குது, இல்லைப்பா நான் கல்லூரி தான் படிக்கிறேன் பட் இவங்க செய்கிறதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் நினச்சிருந்தா கூட இந்த பதிவு உங்களுக்கானது தான். டியூட் அப்படிங்கிற படம் 5 தினங்களில் 85 கோடி ரூபாய் 90 கோடி ரூபாய் வந்துருச்சுப்பா அப்படின்னு சொல்கிற ஒரு செய்தி அன்னைக்கு நான் பார்த்தேன். சிம்பிளாக நீங்கள் யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம், கல்யாணம் பண்ணவங்க யார் கூட வேணாலும் இருக்கலாம், யார் கூட இருக்கிறவங்க மறுபடியும் யார் கூட வேணாலும் இருக்கலாம், அப்படி இருக்கிறவங்க யார் கூட வேணாலும் குழந்தை பெற்றுக்கலாம், குழந்தை பெற்றுக்கிச்சு அதுவும் யார் கூட வேணாலும் இருக்கலாம், அதன் பிறகு நீங்கள் யார் கூட வேணாலும் போகலாம். இதை நம்ம அக்செப்ட் பண்ணணும். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கு தனித்தனியான அன்பு இருக்குது, பாசம் இருக்குது, லவ் இருக்குது, காமம் இருக்குது. கண்டிப்பாக இதில் காமம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குமே தவிர மீதம் இருக்கும் எல்லாம், அதாவது இந்த குடும்பம் ஸ்ட்ரக்சர், லவ், நட்பு, இது எதுவுமே அங்கே பெருசாலாம் இருக்காது. இந்த டியூட் படத்தில் வேணால் இதில் காமம் அதிகமாக காண்பிக்காமல் குறைவாக காண்பிக்கப்பட்டு அதில் குடும்பம் அப்படிங்கிற ஒரு லெவலை கொண்டு வந்திருந்தாலும் யதார்த்தத்தில் இது பிசிறு தட்டிரும். சரி, இதை ஏன் நான் வந்து ஃபோர்ஸ் பண்ணி நம்ம இப்போ இருக்கக்கூடிய தலைமுறைகிட்ட புகுத்தி கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத இங்கே சொல்லிடுறேன். இது எல்லாத்தையுமே நம்ம நார்மலைஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான். இல்லை விக்கி, ஜென்னிசெட் குழந்தைகள் தான் அப்படி நார்மலைஸ் ஆயிட்டாங்க, எனவே நம்ம இதை நார்மலைஸ் பண்ண வேண்டாம், அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த பிரதீப் மாதிரியான நபர்களும் இல்லாட்டி இன்னும் சில டேரக்டர்ஸ் எல்லாமே அவங்களுடைய கதைகளை எடுக்கிறாங்க. ஸோ அப்படி எடுத்தால் தான் இப்போ ஜென்னிசெட் குழந்தைகள் வந்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கூற்றை என்னால் பார்க்க முடியுது. கண்டிப்பாக ஜென்னிசெட் குழந்தைகளோ இல்லாட்டி அந்த தலைமுறையோ நம்ம குத்தம் சொல்லிட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது. நாம் இங்கே எல்லாத்தையும் நார்மலைஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னதுக்கான காரணத்தை நான் சொல்லிடுறேன். ஒரு 10 வருஷத்துக்கோ 20 வருஷத்துக்கோ 50 வருஷத்துக்கோ முன்னாடி ஒரு குழந்தைய நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த குழந்தைகிட்ட போய் உனக்கு ஒன்றுமே வராது நீ மக்கு அப்படின்னு சொல்லி ஒருத்தன் சொன்னால் பரவாயில்லை. குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் நீ மக்கு, உனக்கு ஒன்றுமே வராது, உனக்கு ஒன்றுமே வராதுன்னா அந்த குழந்தை பிலீவ் பண்ணும். எப்படி பிலீவ் பண்ணுன்னா, நமக்கு ஒன்றுமே வராது, நாம் எதுக்கும் லாய்க்கு கிடையாது, நாமளால் எதுவும் சாதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை என்ன ஆகும்னா, அவனுக்கு நல்ல கேலிபர் இருந்தும் அவனுக்கு நல்ல நாலேஜ் இருந்தும் அந்த குழந்தையால் முன்னேறவே முடியாது. காரணம், அந்த குழந்தையினுடைய ஆழ்மனதில் நம்ம சொல்லி வச்சுட்டோம், உனக்கு ஒன்றுமே வராது, உன்னால் எதுவுமே செய்ய முடியாது, உன்னால் சாதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி. அப்போ இது அந்த குழந்தையை மட்டும் பாதிக்கிறது கிடையாது, அந்த குழந்தையினுடைய அடுத்த ஜென்ரேஷன் அப்படிங்கிற போதும், இல்லை அந்த குழந்தையை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த குழந்தையினுடைய நட்பு அப்படிங்கிறத போதும், ஒன்றுமே முடியாது, உங்கள் ஜென்ரேஷனால் ஒன்றுமே முடியாது, உங்கள் ஜென்ரேஷனுக்கு எதுவுமே இல்லை, துப்பே கிடையாது, நாங்கள் தான் பெரிய அப்பா டக்கரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜென்ரேஷன் அடுத்த வந்த ஜென்ரேஷனை இப்படி மட்டம் தட்டி உங்களுக்கு பாசம்னா என்னன்னு தெரியாது, உங்களுக்கு அதுனா என்னன்னு தெரியாது, உங்களுக்கு இதுனா என்னன்னு தெரியாதுன்னு சொல்லி சொல்லியே ஓரளவுக்கு நான் சொல்றது 50% அந்த ஜென்ரேஷனை நாமளே என்ன செஞ்சிட்டோம்னா நம்ப வச்சுட்டோம். அதற்கு ரொம்ப முக்கியமாக நம்ப வச்சதுக்கான இன்னொரு நபர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மீடியா தான். அதாவது இப்போ இருக்கக்கூடிய கதைக்களங்களாக இருக்கட்டும், இல்லை காதலாக இருக்கட்டும், காமமாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா குரோதமாக இருக்கட்டும், வன்மமாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே இந்த தலைமுறை இப்படி தான் பார்க்கும். ஒரு பெண்ணுடன் ஈஸியாக ஒரு ஆண் வந்து நடந்துட்டு போகலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்கிறது எல்லா காலத்திலும் இருந்தது. ஆனால் அந்த பெண்ணுடன் எப்படி வேணாலும் இருக்கலாம், நீ வந்து செக்ஷுவலாக இருந்துக்கலாம், இல்லை அந்த பெண்ணை இன்னும் 2 பேர் கூட நீ ரொம்ப பெரிய அளவில் ரசிக்கலாம், அந்த பெண்ணை பற்றி தப்பான கமெண்ட் பண்ணலாம், அந்த பெண்ணே உன்னை பற்றி தப்பான கமெண்ட் பண்ணலாம், உன்னுடைய எந்த அங்க அடையாளங்களை வேணாலும் தொடலாம், ஒரு பெண்ணினுடைய உடல் உறுப்பில் நீ எங்கே வேணாலும் தொடலாம், ஒரு ஆணினுடைய உடல் உறுப்பில் எங்கே வேணாலும் தொடலாம் அப்படின்னு சொல்கிறது எல்லாத்தையுமே இங்கே நார்மலைஸ் பண்ணுறதுக்கான வேலையை இந்த மாமா மீடியாக்கள் அப்படிங்கிறவங்க செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதுலேயும் குறிப்பாக பிக் பாஸ் அப்படிங்கிறத நம்ம மறுக்கவே முடியாது. நிறைய பேர் இருக்காங்களே, அரோரா இருக்காங்களாம், அடுத்ததாக துஷார் இருக்காங்களாம், கமருதீன் அப்படின்னு ஒருத்தர் இருக்காராம், பார்வதின்னு ஒருத்தர் இருக்காராம், எஃப்ஜேன்னு ஒருத்தர் இருக்காராம், ஆர்த்தியா ஆதிரையா அப்படி ஆதிரையா யாரோ இருக்காங்களாம். இவங்க எல்லாரும் வாட்டர்மெலன் ஸ்டார் வேற இருக்காராம். அக்கா அக்கான்னு கூப்பிட்டவர் இப்போ டார்லிங் லவ் you என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. இந்த பக்கமாக இருக்கக்கூடிய பார்வதியும் I think Kamaruddin அவங்களுடைய அந்த கிளிப்பை பார்த்தேன். அதில் அவங்க என்னெல்லாம் பேசுகிறாங்க உங்களுக்கு புரியுதான்னு தெரியல, பட் இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு அதெல்லாம் புரியும். ஏன்னா அந்த மாதிரி கோட் வேர்ட்ஸ்லாம் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. டெய்லி சாப்பிடுவியா? சாப்பிடுவேனே. ஸ்நாக்ஸ் சாப்பிடுவியா? நல்லா சாப்பிடுவேனே. அதுவும் இரவு நேரம் பயங்கரமாக சாப்பிடுவேன். சாப்பிடும்போது நல்லா கவர் போட்டு சாப்பிடணும். சாப்பிட்டு முடித்த பிறகு கவரெல்லாம் எடுத்து போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தூங்கணும். வேறு ஒன்றுமே இல்லை. அவங்க அந்த இடத்துல பேசுனது காண்டம், செக்ஸ் வச்சுக்கிறது, இதை பற்றி அவங்க பேசுகிறாங்க. அது யாருக்கும் தெரியாதபடி அவங்க பேசுகிறாங்களாமா, அவங்களுக்குள்ளேயே சிரிச்சுக்கிறாங்க. பார்வதி மற்றும் அந்த பக்கமாக இருக்கக்கூடிய I think அது நபர் யாருன்னு தெரியல, கமருதீனா இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு இதில் ஆதிரை அப்படிங்கிறவங்க அந்த எஃப்ஜேயா அந்த பையன் அவங்கக்கிட்ட போயிட்டு, நீ யாரை வேணாலும் மா போட்டுருவியா அப்படின்னு சொல்லிட்டு தொடக்கூடாத இடத்துல, அதாவது ஆணினுடைய ஆணுறுப்பு பகுதி பக்கமாக வந்து தொட்டுட்டு போகிற மாதிரியான ஒரு கிளிப் அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இன்னொரு உச்சபட்சமாக போய் துஷார் மற்றும் அந்த அரோரா அப்படிங்கிறவங்கள அவங்க என்ன அந்த கான்ட்ரவர்சியான ஒரு சீன் எப்படி ஓடிச்சு அப்படின்னா, நீ குளிப்பியா? எனக்கும் ஸ்விம்மிங் பூல்லாம் பிடிக்கும், எப்படி குளிப்பா, அழுக்கா இருக்கே. இது வந்தும் ஒரு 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 தேர்ட் ரேட்டட் இல்லாட்டி ஒரு அடல்ட்டியா ஒரு ஃப்ளட்டியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகள் தான் அவங்க பயன்படுத்தினாங்க. அது ஃபுல்லாகவே அப்படி தான் ஓடிட்டு இருந்துச்சு. அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன புரிய வருது? இதை பார்க்கக்கூடிய, இந்த கிளிப்பை பார்க்கக்கூடிய ஒரு நபருக்கு இங்கே தொடலாம், இங்கே என்ன வேணாலும் செய்யலாம், நீ யார் கூட வேணாலும் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு படிப்பினை சொல்லிக் கொடுக்கப்படுது. தெரிஞ்சோ தெரியாமலோ இதை சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. எப்படி இதை சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க விக்கி அப்படின்னு நீ சொல்கிற, ஆணித்தனமாக சொல்கிற. ஆனால் இங்கே ஃபஸ்ட்டு சீசனில் அந்த மருத்துவ மொத்தமே பெரிய அளவில் பேசப்பட்டது. பட் இங்கே நீ என்ன வேணாலும் செய்யலாம். அந்த பிக் பாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒவ்வொருத்தவங்களுடைய கனவு என்ன, லட்சியம் என்ன, நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்கிற ஒரு ப்ரமோ மாதிரி அவங்களுக்கான ஒரு இன்ட்ரோ காண்பிக்கப்படும். அதில் அவங்க சொல்கிறது என்னென்னா, எனக்கு வாழ்க்கையில் ஜெயிக்கணும், எனக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் இருக்காங்க, எனக்காக ஒருத்தி இருக்கா வெளியில், எனக்காக ஒருத்தன் இருக்கான், நான் வாழ்க்கையில் வெற்றியே பார்த்தது கிடையாது, இதன் வழியாகத்தான் வெற்றியை பார்க்க போகிறேன், எனக்குன்னு ஒரு குடும்பம் கிடையாது, நான் இந்த இடத்துல நான் குடும்பத்தை உருவாக்க போகிறேன், என்ன நானே புதுப்பித்துக் கொள்ள போகிறேன் இப்படின்னு சொல்லி 1008 ரீசன் சொல்லிட்டு வருவாங்க. இது எல்லாம் பக்கா ஸ்கிரிப்டாக இருக்கும் அப்படிங்கிறது பலருக்கும் தெரியும். இல்லை இது ஸ்கிரிப்டட் கிடையாது, ஆன் the வே அப்படியே போகிறது தான் அப்படின்னு சொல்லக்கூடியதும் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அப்படின்னு சில விஷயங்கள் நடக்கும். இப்போ இந்த கஷ்டத்தெல்லாம் பார்க்கக்கூடிய நமக்கு, இதை ஜென்னிசெட் குழந்தைகள் மட்டும்தான் பார்த்துட்டு இருக்காங்களா? இல்லை, 90s kids Bigg Boss 1 பார்த்து அதில் அடிக்ட் ஆகி போனவங்க மறுபடியும் மறுபடியும் பிக் பாஸ் 2 3 4 5 6 7 8 9 அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் ஐயோ அவனை பாரு, அவன் வாழ்க்கை எப்படி இருக்கு, இவனை பாரு, இவ பாரு, ஐயோ இவ இவ்வளோ ஸ்ட்ரகிள் ஆயிருக்கா, இதெல்லாம் நம்பி நம்ம உட்காந்து பார்க்கும்போது நேராக இந்த டிஆர்பி ரேட்டிங்காகவும் எங்கள் வீட்டுக்குள்ளே வர்றவனுக்கு திடீர்னு காம உணர்ச்சி பொங்கி வழிகிறது அப்படின்னு சொல்லும்போது உங்களால் நம்ப முடியுதா? சுற்றி கேமரா இருக்குது, உன்னை உலகமே பார்த்துட்டு இருக்குன்னு சொல்கிற இடத்துல நீ காமத்துடன் அவனை பிடிக்க வேண்டும், உன்னுடைய காம பார்வை அவனை வீச வேண்டும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் உங்களால் நம்ப முடியுதா? ஒரு சாதாரண சென்ஸ் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் அதை செய்வானா? சுற்றியும் கேமரா இருக்குங்க, அவுத்து போட்டு நில்றா அப்படின்னு சொன்னால் அவங்களால முடியுமா? பட் அவனுங்க நிற்பாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட நபர்களை அவங்க எடுத்து அவங்க ட்ரைன் பண்ணி அந்த இடத்துக்குள்ளே கொண்டு வந்து உனக்கு அவ்வளோதான்டா, நீ முன்னேறவே மாட்டடா அப்படின்னு சொல்கிற மாதிரி இதெல்லாம் நார்மல், இதெல்லாம் நார்மல் அப்படின்னு சொல்லி நார்மலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். சோஃபார் இது பெரிய டேஞ்சராக மாறிட்டு இருக்கு நம்முடைய சொசைட்டிக்கு. நம்ம தெரிந்தோ தெரியாமலோ நம்ம ஷேர் பண்ணக்கூடிய ஒவ்வொரு கிளிப்பும், நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு அந்த அந்த டிஆர்பி ரேட்டிங்கை ஏற்றக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும், அந்த மீடியா அதை உருவாக்கின அந்த ப்ரொடியூசர்ஸ் அவங்களுக்கு நிறைய காசை லட்ச லட்சமாக கோடி கோடியாக கொட்டி கொடுக்குது. நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. முதல் பிக் பாஸில் ஒரு ஜூலியா என்னுடைய கோபம் அப்படிங்கிறத நான் வெளிப்படுத்தினேன், இல்லாட்டி இன்னும் நிறைய பேர் அவங்கவுங்க கேரக்டராகவே அவங்கள மாற்றிக்கிடுவாங்க. பட் இந்த பிக் பாஸ் இப்போ நடந்துட்டு இருக்கிற இந்த பிக் பாஸில் ஒருத்தனும் இதுதான் என் கேரக்டர், நான் கமருதீன் மாதிரி அப்படின்னு சொல்லவும் மாட்டான். ஒருத்தியும் நான் பார்வதி மாதிரி, இல்லாட்டி நான் அரோரா மாதிரி, இல்லாட்டி நான் ஆதிரை மாதிரி அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. காரணம் அந்த அளவுக்கு ஒஸ்ட்டாக போயிட்டுருக்குடா ராசாக்களாடே, தயவு செஞ்சுடா. நிறைய பேர் உங்களை நம்பி நல்லா இருக்கும் நம்பி தாண்டா அவங்கள பார்த்துட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக விஜய் சேதுபதி அவர்கள் மேலே நிறையவே நம்பிக்கை இருந்துச்சு. கமலஹாசன் அவர்களுக்கு ஏற்பட்ட நிலைமையை விட பரிதாபமான நிலைமை ஒருவேளை விஜய் சேதுபதி அவர்களுக்கு ஏற்படலாம். இதெல்லாம் முற்போக்குத்தனம். எவன் எவன் கூட வேணாலும் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம், இதை நீ அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னா அதை எதிர்ப்பதற்கு பெயர் பிற்போக்குத்தனம் என்றால் அந்த பிற்போக்குத்தனத்தையும் நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இல்லைம்மா, குடும்பம்னு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது, ஒருத்தன் ஒருத்தன் இருக்காங்க, ஓ நீங்கள் வெளியில் உள்ளக்க நீங்கள் ஒரு ரெண்டு பேருக்குள்ள என்ன வேணாலும் பேசிக்கோங்க, இது உலகமே பார்த்துட்டு இருக்கு, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறது பிற்போக்குத்தனம் எனும் பட்சத்தில் இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்கள் குழந்தைகள் இந்த பிக் பாஸை நம்ம கண்டிக்காமல் விட்டு 10th 10வது பிக் பாஸில் இப்போ ஹிந்தியில் காண்பிக்கிற மாதிரி அந்த பசங்க எல்லாருமே ஒரு ஜட்டியோடி மட்டுமே, பொண்ணுங்க பிராவும் ஜட்டியோடி மட்டுமே நீச்சல் குளத்தில் அப்படி உட்காந்துக்கிட்டு மறுபடியும் ரூமுக்குள்ளே போய் ஆக்சுவலாக ஒரு பெட்டுக்குள்ளே படுத்து அந்த பெட்டில் ஒரே ஒரு பெட்ஷீட் மட்டும் இருந்து அவங்க இரண்டு பேரும் இருந்து அவங்களுடைய கைகள் கால்கள் செய்யக்கூடிய காமலீலைகள் எல்லாத்தையுமே வெளியில் கொண்டு வர்ற மாதிரியான சீன்ஸ் அடுத்த பிக் பாஸில் வரலாம். இதெல்லாம் போன் வெப்சைட்டில் தான்டா பார்க்கணும், விஜய் டிவிலேயே டெலிகாஸ்ட் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டால் பண்ணுவாங்க. நாம் இதை கண்டிக்கலைன்னா இன்னும் பண்ணுவாங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.